ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹேண்ட்பேக் போடுறத பார்க்க போகிறோம். அதாவது ஒயர் கூடையில் ஹேண்ட்பேக் மூடி போட்ட ஹேண்ட்பேக் பார்க்க போகிறோம் நம்ம. அதுக்கு நான் ஒயர் வந்து 50-50 ரெண்டு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ஒயர் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஒயர் எடுத்திருக்கிறேன். ஒயிட்டும் மஞ்சள் கலரும் இருக்கிற மாதிரி இந்த ஒயர் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து ஆப்பிள் பிராண்டு எடுத்திருக்கிறேன் நான். இப்போ நான் அடி போட்டுட்டேன். அப்படின்னா அடி எல்லாருக்கும் போட தெரிஞ்சது தான். சிவன் கண்ணில் இந்த இது வந்து ஒயிட் கலர் நடுவில் இருக்கிற மாதிரி இப்படி போட்டிருக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஒயரு நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, ஜாயின் பண்ணுறதுல ரெண்டு ரெண்டு ஒயர் நிற்கும் இல்லையா, அந்த நிற்கிற ஒயர் வந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்து ஒயிட் கலர் வர்ற மாதிரி நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பக்கமே அதே மாதிரி வர்ற மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். சைடும் அந்த நம்ம குறுக்கு ஒயர் போடுறோம்ல, அதுவும் அதே மாதிரி ஒரே கலர் நடுவில் வர்ற மாதிரி பண்ணியிருக்கிறேன். இங்கேயும் அந்த மாதிரியே பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டு 20 கட்டு ஒயர் வந்து 20ங்க, 20 கட்டு ஒயர் எடுத்து குறுக்கு வந்து நான் 10 ஒயர் போதும், ஏன்னா ரொம்ப அகலம் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு நான் 10 தான் போட்டிருக்கிறேன். 10 குறுக்கு ஒயர் போட்டிருக்கிறேன். இந்த இது வந்து கட்டு ஒயர் வந்து 20 எடுத்து இந்த கூடை நான் போட்டேன், ஜாயின் பண்ணுறேன் இந்த பேக் போடுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், லாஸ்ட்டில் வந்து ஒரு ஒயர் போட்டு இந்த மாதிரி 20 ஒயர் நம்ம போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒயர் இங்கே எடுத்து இந்த லாஸ்ட்டில் இந்த மாதிரி கட்டையாக ஒரு சின்ன ஒயர் எடுத்து இதை போட்டு இதை கட் பண்ணி சொருகிறதுக்கு மட்டும் ஒயர் விட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம 20 ஒயரில் வந்து இது சேராது. 20 ஒயர் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இந்த மாதிரி இந்த ஒயரை நம்ம முடிச்சு போட்டு சொருகிறதுக்காக வச்சுருக்குறோம். ஒரு லைன் இது மாதிரி போட்டு இதோட இதை இப்படி முடிச்சிடணும். முடிச்சுட்டு நம்ம சுத்து ஒயர் போட்டு கொண்டுட்டு வரணும். இது மாதிரி நான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம அடுத்து கூடை எப்படி போடுறது அப்படின்ற மாதிரி நம்ம போட ஆரம்பிக்கணும். பாருங்கள், ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம போட வேண்டியது தான். இது மாதிரி நீங்கள் வளர்த்து மேலே வரைக்கும் கொண்டுட்டு வாங்க. ஏன்னா அந்த கூடையில் மேலே வந்து நம்ம எப்படி முடிக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அதுக்காக நான் இப்போ தொடங்குறது உங்களுக்கு இப்படி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம மேலே கூடை முடிக்கும்போது முடித்து எப்படி மேலே வளர்க்கணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம போட்டு இந்த கூடையை போடணும் அப்படின்றத போட்டிருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி நீங்கள் போடுங்க, போட்டு எடுத்துகிட்டு வாங்க.
இந்த கூடைக்கு வந்து நான் ஒரு பக்கமாக தான் போட்டிருக்கிறேன். அதாவது நம்ம அடி போடுறோம் இல்லையா, அடி போட்டு அதை கூட சொல்லாமல் விட்டுட்டேன். நம்ம இப்போ அடி போடுறோம்ல, ஒரு நிமிஷம். தொடங்குறது வந்து இந்த பக்கம் தொடங்குறோன்னு வைங்க. நான் தொடங்கின பக்கம் முடிச்சு போட்டு வச்சுருந்தேன், முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பக்கம் தான் நான் ஃபஸ்ட்டு தொடங்கினேன். இப்போ நம்ம 10 போடணுங்கும்போது ஒரு பக்கம் வந்து 5, ஒரு பக்கம் 4 அந்த மாதிரி போடுவோம் இல்லையா? அப்படி போடாமல் இதுதான் நான் போட்ட முதல் முடிச்சு. இந்த ஒயர் தான் நான் முதல்ல போட்டேன். அதுக்கப்புறம் இது இதுன்னு இந்த பக்கமாகவே ஒரே பக்கமாக நம்ம வளர்த்துட்டு வரணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரே பக்கமாக வளர்த்துட்டு வரணும். இந்த 10 ஒயருமே ஒரே சைடு போட்டிருக்கிறேன். இந்த சைடு வந்து நான் எதுவும் பின்னலை. அதனால் நமக்கு இந்த ஒயரை விட இந்த பக்கம் ஒயர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம மூடி போடணும் இல்லையா, அதுக்காக இந்த பக்கத்தை விட அந்த பக்கம் வந்து அதிகமாக இருக்கணுன்றதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை விட அது அதிகமாக இருக்கும். அதுவும் நான் போட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். பாருங்கள், ஒரு ஒயரை விட ஒரு பக்கம் ஒயர் வந்து நம்மளுக்கு நீளமாக வரும். அந்த மாதிரி நம்ம போடணும். இதையும் பார்த்து இந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அடி போடுறது ஒரே பக்கமாக வளர்த்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்டு. அந்த மாதிரி போட்டு நம்ம இந்த பேக்கை மேலே வளர்த்துக்கிட்டு வருவோம். மேலே வளர்த்துட்ட பிறகு எப்படி போடணும் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இந்த கலர் நல்லா இருக்குது, எல்லோ கலர் நல்லா இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆப்பிள் பிராண்ட்லேயும் என்கிட்ட வந்து இந்த 50-50 ஒயர், 2 கலர் ஒயர் வந்து ஆப்பிள் பிராண்ட்லேயும் இருக்குது, சன்னுலேயும் இருக்குது. சன் பிராண்ட்லேயும் என்கிட்ட இந்த டபுள் கலர் ஒயர் இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்டு சொல்லுங்கள். நம்மக்கிட்ட ஜிகினா ஒயர், இந்த மாதிரி டபுள் கலர் ஒயரு, அப்புறம் கோடு போட்ட ஒயர், அதாவது இது அந்த ஒயரும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒயர் நமக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். ஒயர்களும் நாங்கள் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். கிளாஸ் ஒயரு, டிஸ்கோ ஒயரு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஒயர்களும் வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், நாங்கள் ஒயர்களும் கொடுக்குறோம். பாசிகளும் நம்மக்கிட்ட இருக்குது. நெல்லிக்காய் பாசி இப்போ ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது நம்மக்கிட்ட. ஆஃபர் ரேட்டில் நான் நெல்லிக்காய் பாசி போடுறேன், அதுவும் இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ரேட்டெல்லாம் சொல்கிறேன். கொரியர் சார்ஜ் இல்லாமலே நான் போடுறேன். உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் சொல்லுங்கள். கொரியர் சார்ஜு நம்மக்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்டு சொல்லுங்கள், நாங்கள் அனுப்புகிறோம்.
இந்த எக்ஸ்ட்ரா ஒயர் நம்ம இங்கே விட்டுருக்குறோம் இல்லையா, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அது வரைக்கும் உங்களுக்கு போட்டு காட்டணும்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த எக்ஸ்ட்ரா ஒயர் கொஞ்சமாக முடிக்கிறது எதனாலன்னா, சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 4 பக்கமும் ஒரு ஒரு ஒயர் எக்ஸ்ட்ரா சொருகுறாங்க இல்லையா, நான் வந்து சொருகாத இந்த மாதிரி போடுறேன். இது நம்ம ஒரு 4 ஒயர் சொருகி விட வேண்டாம். இந்த மாதிரியே அந்த ஒயரை நாலு பக்கமும் இருக்கிற அந்த ஒயரை மடக்கி உள்ளே விட்டுட்டு நம்ம போடலாம். இந்த இருக்கு இல்லையா, நான் இப்போ இங்கே வந்துடுச்சு நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம போடக்கூடாது. பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த ஒயர் வந்து நம்ம இப்போ இங்கே திரும்பணும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒயரை உள்ளே மடக்கி விட்டுட்டு இங்கே போடணும். இதை போட ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி இதை போட்டு அப்படியே இந்த பக்கம் வரணும். அதே மாதிரி இந்த பக்கம் வரும்போதும் இதை இப்படி உள்ளுக்குள்ளே மடக்கி விட்டுட்டு இந்த சைடு நம்ம போட்டுக்கிட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம இந்த கூடையை நம்ம சிவன் கண் கூடைக்கு இந்த மாதிரி தான் நம்ம போடணும். போட்டால் ரொம்ப நல்லா வரும். பார்க்குறக்கு இந்த இடத்துல பெண்டு இல்லாமல் கொஞ்சம் அகலமாக விரிஞ்சிட்டு வராமல் ஒரே ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம போடுறது. இதே மாதிரி போட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் கூட. இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நெருக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த இடம் வந்து சரியாக உட்கார்ந்துக்கும். கொஞ்சம் முடிச்ச மட்டும் இப்படி நெருக்கி விடணும். விட்டுட்டு இது சிவன் கண் முடிச்சு நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து நார்மல் முடிச்சு இதில் போடணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா பெண்ட் ஆகாமல் அப்படியே அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, திரும்பிடுச்சு. அவ்வளோதான். இதை அடுத்த முடிச்சு போடும்போது உங்களுக்கு இந்த இடம் வந்து இது மாதிரி வந்துடும். அந்த ஒயர் அந்த முடிச்சு உள்பக்கமாக போயிடும். இதே மாதிரி போட்டுட்டு வாங்க. அடுத்து நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.